இப்போ நம்ம திறந்துருவோம். நெய் ஃபுல்லாக அப்படியே இறங்கிடுச்சு பாருங்க. இப்போ தம் உடைச்சிடலாம். Okay guys, wow, Pallipalayam chicken biryani orange கலரில் அருமையாக வந்திருக்குங்க. அப்பா, நான் சொன்னேன்ல பொல பொல பொலன்னு பிரியாணி வந்துடும்ன்ட்டு, வந்துருச்சா? ஒரு பெருக்கு கூட அடி பிடிக்கலையா? சூப்பர் மக்களே. ஹலோ மக்களே, welcome back to Madurai Machan Samayal. நம்ம வந்து ஈரோடு கொங்கு நாடு அங்கே இருக்கிற பிரியாணி வகைகளை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அங்கே இருக்கிற யூனிக் பிரியாணிஸ்லாம் எடுத்து நான் ட்ரை பண்ணிட்டு நல்லா இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் திருப்பி சமைச்சு காமிச்சிட்டு இருக்கேன். இன்னைக்கு சூப்பராக பள்ளிப்பாளையம் சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோங்க. இதுவும் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிரியாணி. நான் வந்து ரெண்டு கப்பு சீரக சம்பா அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இதை கழுவி ஊற வைக்க போகிறேன். பிரியாணி மசாலா அரைக்கிறதுக்கு இந்த பொருட்கள்லாம் எடுத்திருக்கேன். என்னெல்லாம் பாருங்க, சோம்பு, மல்லி, அதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், ஏலம். இங்கே வந்து நடுவில் இருக்கிறது வந்து பெப்பர் பவுடர், மிளகுத்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த கல்பாசி, ஜாதிப்பூ, இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி ஒரு பிரியாணி மசாலாவை எடுத்துக்க போகிறேன். அதே நேரத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா புதினா, கொத்தமல்லி, ஒரு மூணு பச்சை மிளகாய், இது மூணையும் அரைச்சி ஒரு பேஸ்ட்டை எடுத்துக்க போகிறோம். அதாவது புதுக்கோட்டை புதுக்கோட்டை டு கோயம்புத்தூர், இதுக்கு நடுவில் உங்களுக்கு புதினா கொத்தமல்லி அரைச்சி போடுற பழக்கம் ஸ்டார்ட் ஆயிருங்க. இங்கே ஸ்டார்ட் ஆகி ஹோசூர் தாண்டி ஹொஸ்கோட்டை வரைக்கும், கர்நாடகா ஹொஸ்கோட்டை வரைக்கும் புதினா கொத்தமல்லியை அரைச்சி போடுவாங்க. ஸோ நம்ம வந்து இன்னைக்கு புதினா கொத்தமல்லியை இந்த பச்சை மிளகாயோட சேர்த்து அரைச்சி ஒரு விழுதா எடுத்துக்க போகிறோம். Let's start. Okay மக்களே, ரெண்டு விஷயத்த நம்ம அரைச்சி ரெடியாக வச்சுருக்கோம். ஒன்று வந்து பிரியாணி மசாலா, ஓகே, இன்னொன்று புதினா கொத்தமல்லி பச்சை மிளகாய் விழுது, ரெண்டையுமே நான் அரைச்சி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ நம்ம குக்கிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. எண்ணெய் ஆட் பண்ணிடுவோம். ஒரு எயிட்டி எம்எல் ஆயில் இப்போ நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா கடைசியில் நம்ம வந்து ஒரு டுவெண்ட்டி எம்எல் கீ ஆட் பண்ண போகிறோம். ஸோ இவ்வளோ எண்ணெய் போதும். இதில் ஹோல் கரம் மசாலா பாருங்க கொஞ்சமாக எடுத்திருக்கேன். ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலம், சிறிய அளவு சோம்பு, இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து எண்ணெயில் வதக்கிடுவோம். ஏன்னா நம்ம பிரியாணி மசாலாவும் ஆட் பண்ண போகிறோம். இந்த பள்ளிப்பாளையத்தில் வந்து சோம்பு அப்படியே முழுசா ஆட் பண்றாங்க, அது சூப்பரா இருக்கு. இப்போ மெல்லீசா அரிஞ்சு வச்சிருக்கிற ஒரு பெரிய வெங்காயம், கிட்டத்தட்ட one fifty to two hundred grams, இதை நான் சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு அரை தேக்கரண்டி உப்பையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை நம்ம நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ மூடி போட்டு பொன்னிறமா வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். வாங்க வெங்காயம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சூப்பரா ப்ரௌன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிஞ்சு வச்சிருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். நான் ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை அரிஞ்சு வச்சிருக்கேன், அதை நான் சேர்த்துக்கிறேன். இந்த ப்ரிப்பரேஷன்ல பாத்தீங்கன்னா தயிரும் புளிப்புக்கு வந்து லெமன் ஜூஸும் ஆட் பண்ண போறோம். அதனால வந்து தக்காளி ரொம்ப கம்மியா தான் இந்த பள்ளிப்பாளையம் பிரியாணியில ஆட் பண்றாங்க. இதை மூடி போட்டு ஒரு டூ மினிட்ஸ் வதக்கி எடுத்துடலாம். ஓகே, தக்காளி சூப்பரா வதங்கிடுச்சு பாருங்க. அப்பா அருமையா வதங்கி ஒரு கூட்டு மாதிரி வந்துருச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கலாம். ஒரு மேஜை கரண்டி இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். ஓகே, இதையும் நல்லா கலந்து விட்டுக்குவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் பச்சை வாசனை போகட்டும். இது வரைக்கும் நார்மலா பண்ற மாதிரி இருக்குல்ல, இதுக்கப்புறம் லேயரிங் கம்ப்ளீட்டா மாறி இருந்துங்க. இந்த பள்ளிப்பாளையம் பிரியாணி பியூட்டிஃபுல். ஒவ்வொருத்தர் யோசிச்சு அதை செஞ்சு அதை பெர்ஃபெக்ட் பண்ணியிருக்காங்க. It's amazing. தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒரு பிரியாணி இருக்கு. And it's beautiful. ஒரு டூ மினிட்ஸ் கைஸ். ஓகே மக்களே, இஞ்சி பூண்டு விழுதும் சூப்பராக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம டோட்டலி டிஃப்ரெண்ட் லேயரிங்க்கு போக போகிறோம். முதல்ல நம்ம கறியை ஆட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு அரை கிலோ சிக்கன் நல்லா கழுவி வச்சுருக்கேன், அதை நான் சேர்த்துக்கிறேன். இங்கேருந்து எல்லாமே டோட்டலி டிஃப்ரெண்ட். நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பிரியாணி மசாலா, இதுல இருந்து அரை தேக்கரண்டி மசாலா வந்து ஆட் பண்ணுங்க. நம்ம அரைச்சி வச்சிருக்கிற புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் விழுது, இதை ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் கால் தேக்கரண்டி இதை ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய் தூள், நான் காஷ்மீரி மிளகாய் தூள் யூஸ் பண்ணுறேன், நீங்கள் நார்மல் கூட யூஸ் பண்ணலாம். ஒரு ஒன்றரை தேக்கரண்டி காஷ்மீரி மிளகாய் தூள் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக நார்மல் மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். நம்ம மூணு பச்சை மிளகாய் ஏற்கனவே அரைச்சி போட்டிருக்கோம், ஸோ அந்த காரமும் இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. செம்ம டேஸ்டியாக இருக்குங்க இது, ரியலி டேஸ்டி.
பார்த்தீங்களா மசாலா கலர் பாருங்க, டெக்ஸ்சர் பாருங்க, என்ன அழகாக உருவாகி வருது பாருங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. Beautiful preparation guys. இது அப்படியே ஃபாலோ பண்ணுங்க, you will enjoy it. Pallipalayam chicken biryani. சரி, நல்லா கலந்தாச்சு. இப்போ மூடி போட்டுருவோம். இது வந்து ஒரு மூணு டு அஞ்சு நிமிஷம் நல்லா அப்படியே வதங்கட்டும், தண்ணி விடட்டும். இந்த சிக்கனை நல்லா ஒரு மூணு நிமிஷம் வதக்கியாச்சு. சூப்பரா தண்ணி விட்டுருக்கு. இப்போ நம்ம புளிப்பு ஆட் பண்ணிக்கலாம். முதல்ல ரெண்டு மேஜை கரண்டி தயிர் இதை ஃபுல்லாக ஆட் பண்ணிக்குவோம். இதோட ஒரு அரை மூடி லெமன் இதையும் நல்லா பிழிஞ்சு விட்டுக்குவோம். தோல் வரைக்கும் பிழியாதீங்க. தோல் வரைக்கும் பிழிஞ்சிங்கன்னா அந்த கசப்பு வரும். இவ்வளோ பிழிஞ்சா போதும், இவ்வளோ ஃப்ளஷ் இருக்கணும். தோல் வரைக்கும் பிழிஞ்சிட்டிங்கன்னா கசப்பு உள்ளுக்கு வந்துடும். இதை இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு ஒன் மினிட் இந்த தயிரையும் இந்த லெமன் ஜூஸையும் வேக விட்டுருவோம். வாங்க திறந்து பார்ப்போம். பியூட்டிஃபுல் கைஸ், செம்மையா குக் ஆயிருக்கு. பா, மனம் தூக்குதுங்க. ரொம்ப மைல்டான சட்டிலான பிரியாணி இது, ரியலி பியூட்டிஃபுல். இப்போ நம்ம அரிசிக்கு தேவையான தண்ணி சேர்த்துட்டு கூடயே உப்பையும் அட்ஜஸ்ட் பண்ணிடுவோம். ஒரு அரை கப் அளவுக்கு லிக்விட் இருக்கு. ரெண்டு கப் சீரக சம்பா அரிசி, நாலு கப் லிக்விட் வேணும். மூன்றரை கப் ஊற்றுனா கரெக்டாக இருக்கும். ஹாட் வாட்டர் ஆட் பண்ணுறேன். ஹாட் வாட்டர் ஆட் பண்ணீங்கன்னா ஃப்ளேவர் அப்படியே நிற்கும். ஓகே, த்ரீ அண்ட் ஹாஃப் போதும். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். சூப்பர் கைஸ், கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம உப்பை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். Wow, taste is amazing guys. இப்போ இன்னொரு அரை தேக்கரண்டி உப்பை நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உப்பை டேஸ்ட் பண்ணி தான் அட்ஜஸ்ட் பண்ணணும். எல்லார் வீட்லேயும் உப்பு ஒரே மாதிரி இருக்காது.
Perfect. This is the saltiness I need. இப்போ நம்ம ஊற வச்சிருக்கிற அந்த சீரக சம்பா அரிசியை சேர்த்துருவோம். ரெண்டு கப், அதாவது அரை கிலோ ஊற வச்ச சீரக சம்பா அரிசி. டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊறி இருக்குங்க கரெக்டாக பழைய அரிசி. இதை நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்போ சாதா மூடி போட்டுக்கலாம். ஃபுல்லாக கொதி வந்தோடனே குக்கர் மூடியை போட போகிறோம். நல்ல கொதி வந்துருச்சு. இனி நம்ம நேரம் கடத்த வேண்டாம். ஃபைனலாக ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம குக்கர் மூடியை போட போகிறோம். நீங்கள் மூடி போடும்போது மூடி போட்டுட்டு உடனே வெயிட்டை போட்டுருங்க. உடனே வெயிட் போட்டுருங்க. போட்ட உடனே ப்ரெஷர் பில்டப் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ ஒன் மினிட் விட்டுருங்க. நல்லா ஃபுல்லாக ப்ரெஷர் பில்டப் ஆகட்டும். எண்ணி sixty seconds, one minute guys. Okay மக்களே, ஒன் மினிட் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து தீயை ஃபுல் சிம்மு கொண்டு வந்துடுறேன். நான் வந்து மீடியம் பேர்னரில் வச்சுருக்கேன். ஸோ ஃபுல் சிம்மு கொண்டு வந்துடுறேன். நீங்கள் உங்கள் பேர்னர் பெரிய பேர்னராக இருந்துச்சுன்னா மீடியம் இல்லாட்டி ஸ்மால் பர்னர் கொண்டு போயிட்டு ஃபுல் சிம் கொண்டு வந்துருங்க. டுவெல் மினிட்ஸ் வேக விடுங்க. அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரெஸ்ட் பண்ணுங்க. இந்த ஸ்டீம் ஃபுல்லாக இறங்கிரட்டும். திறந்தீங்கன்னா பொல பொல பொலன்னு பிரியாணி வரும். ஆல்ரைட் மக்களே, ப்ரெஷர் இறங்கிருச்சு. ஒரு five to seven minutes rest பண்ணியாச்சு. இப்போ நம்ம திறந்து, வாவ், சூப்பரான பள்ளிப்பாளையம் சிக்கன் பிரியாணி. இதில் நம்ம வந்து நெய் சேர்க்க போகிறோம். ஓகே, ஒரு ஒரு மேஜை கரண்டி நெய், ஒரு டென் டு டுவெண்ட்டி கிராம்ஸ் இப்படி மேலே சேருங்க. நீங்கள் ஹாஃப் கிலோ பண்ணும்போது நெய்யை முதலே கலந்துட்டீங்கன்னா கீழே போய் தங்கிரும் கைஸ். அது அப்படியே மசாலாவோடு சேர்ந்து தங்கிரும். அதனால் இப்படி போட்டுட்டு இந்த குக்கர் மூடியை சும்மா அப்படி மேலே அப்படி வச்சுருங்க. அவ்வளோதான். அப்படியே லீவ் it for ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ். அந்த நெய் ஃபுல்லாக அப்படியே சாதம் ஃபுல்லாக இறங்கிரும். இப்போ நம்ம திறந்துருவோம். நெய் ஃபுல்லாக அப்படியே இறங்கிடுச்சு பாருங்க. இப்போ தம் உடைச்சிடலாம். Okay guys, wow, Pallipalayam chicken biryani orange கலரில் அருமையாக வந்திருக்குங்க. அப்பா, நான் சொன்னேன்ல பொல பொல பொலன்னு பிரியாணி வந்துரும்ன்ட்டு, வந்துருச்சா? ஒரு பெருக்கு கூட அடி பிடிக்கலையா? சூப்பர் மக்களே. ஸோ there you go மக்களே, Pallipalayam chicken biryani for you. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் பண்ணி பரிமாறி அசத்துங்க. அடுத்து ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை tata, bye bye from your Madurai Machan.